நடிகை ஜெயலட்சுமிக்கு கிடைத்தது ஜாமீன். சினேகனுக்கு பதிலடி கொடுத்த அந்த ஒரு வார்த்தை. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சிநேகம் பவுண்டேஷன் பெயரை பயன்படுத்தி நடிகையும் பாஜக நிர்வாகியுமான ஜெயலட்சுமி பண மோசடியில் ஈடுபட்டு வருவதாக பாடலாசிரியரும் மக்கள் நீதி மய்யம் கட்சியைச் சேர்ந்தவருமான சினேகன் சென்னை போலீஸ் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி கைது செய்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடிகை ஜெயலட்சுமி ஒரே வார்த்தையில் அனைவருக்கும் பதிலடி கொடுத்துள்ளார். சிநேகம் பவுண்டேஷன் யாருக்கு சொந்தமானது என நடிகை ஜெயலட்சுமி மற்றும் திரைப்பட பாடல் ஆசிரியர் சினேகன் ஆகியோர் சென்னை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தனர். இதனையடுத்து சென்னை மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசார் ஜெயலட்சுமி மற்றும் சினேகனிடம் விசாரணை நடத்தி சமரசம் செய்து அனுப்பி வைத்திருந்தனர். அப்போது தான் பாஜகவில் வளர்ந்து வருவதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக மக்கள் நீதி மய்ய கட்சியில் இருக்கும் சினேகன் தன் மீது அவதூறு குற்றச்சாட்டுகளை தெரிவித்து வருகிறார் என்றார். இதனைத் தொடர்ந்து சினேகன் மீண்டும் நடிகை ஜெயலட்சுமி மீது புகார் அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அவரது வீட்டில் போலீசார் சோதனை மேற்கொண்டு அவரை விசாரிக்க காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அப்போது நடிகை ஜெயலட்சுமி போலீசார் வாகனத்தில் அழைக்கும் போது நான் என்ன தவறு செய்தேன் என்றும் உங்களது வாகனத்தில் வரமாட்டேன், என்னுடைய வாகனத்தில் தான் வருவேன் என்றும் கூறினார். இருப்பினும் காவல் நிலையம் சென்ற பிறகும் வருகிற மார்ச் 4ஆம் தேதி வரை சிறையில் அடைக்க நீதிமன்றமும் உத்தரவிட்டிருந்தது. இதற்கிடையில் பேசிய நடிகை ஜெயலட்சுமி திமுகவினரையும் முதல்வரையும் திருப்திப்படுத்த எந்த தவறுமே செய்யாத என்னை போலீசார் கைது செய்கிறார்கள் என காட்டமாக தெரிவித்தார். இதனையடுத்து புழல் சிறையிலும் அடைக்கப்பட்டார் ஜெயலட்சுமி. அப்போது பேசிய சினேகன், என் மீது எந்தவித தவறும் இல்லை, அவர்தான் என் மீது களங்கம் ஏற்படுத்தும் வகையில் குற்றம் சாட்டி வந்தார் என்பது போல் பேசினார். ஆனால் நேற்றைய தினமே அவர் ஜாமீனில் வெளியே வந்துவிட்டார். ஜாமீனில் வந்ததுமே நடிகை ஜெயலட்சுமி ஒரு ட்வீட் பதிவிட்டுள்ளார். அதில் நீதி வெல்லும், வருங்காலம் பதில் சொல்லும், எனக்காக பிரார்த்தனை செய்து கொண்ட அனைவருக்கும் நன்றி என்று பதிவிட்டுள்ளார். இதற்கு சமூக ஆர்வலர்கள் பாஜக நிர்வாகியான ஜெயலட்சுமிக்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். சினேகன் தற்போது மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இளைஞரணி மாநில செயலாளராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
2015 நான் வந்து ஸ்நேகம் ஃபவுண்டேஷன் ஒரு இது சேவை அமைப்பை நான் தொடங்கினேன். அது வந்து நான் சொந்த என்னுடைய வருமானம் அதை கொண்டு வந்து சின்ன சின்ன உதவிகள் பண்ணிவிட்டு நான் வந்து என்னுடைய ஃபவுண்டேஷன் நடத்திட்டு இருக்கும்போது திடீர்னு 22ல் எனக்கு வந்து என்னுடைய பேரில், அதாவது ஸ்நேகம் ஃபவுண்டேஷனுங்கிற பேரில் வலைத்தளங்களில் வங்கி கணக்கோடைய எண்ணெல்லாம் கொடுத்து வசூல் பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி தகவல் எனக்கு நண்பர்கள் மூலியமாக எனக்கு வந்துச்சு. பெரும் அதிர்ச்சி. ஏன்னா நான் வலைத்தளங்களில் வந்து எனக்கான எந்த டீட்டெயில்ஸும் நான் கொடுக்கவே இல்லை. அதே நேரத்தில் வந்து சரி நானும் வந்து ஒரு வலைத்தளங்களில் வந்து ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணும்போது இந்த நேமும் அவங்க சொன்ன தகவல் இதெல்லாம் பார்க்கும் பொழுது இதே பேரில் வந்து ஒரு முகவரி கொடுத்து வசூல் பண்ணுறதுக்கு அந்த அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்போ நாங்கள் முதல்ல என்ன பண்ணோம்னா, முதல்ல சரி அந்த தொடர்பு கொள்ளுவோம், அந்த முகவரியில் யார் என்னன்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து தொடர்பு கொள்ளும்போது அதை நாங்கள் ரீச் பண்ண முடியலை. அதை மீறி அந்த அட்ரஸுக்கு வேறு நாங்கள் ஆள் அனுப்பிச்சு பார்த்தோம். நாங்கள் போய் கேட்கும்போது அந்த அட்ரஸில் வந்து ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துச்சு. சரி, அப்போ இதை என்ன பண்ணணும், வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு நாங்கள் சென்னை கமிஷன் ஆஃபீஸில் போயிட்டு இது போல் எங்கள் பேரில் வலைதள பொது வெளிகளில் வந்து வசூல் பண்ணுறாங்க, இது வந்து என்னுடைய அறக்கட்டளைக்கு ஒரு கெட்ட பேர் வரும், களங்கமாக இருக்கும், அதனால் இதை வந்து விசாரித்து என்னுடைய அறக்கட்டளை பேரில் அதை வசூலிக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் வந்து எனக்கு தீர்ப்பு கொடுங்கன்னு கேட்கும் பொழுது அங்கே ஆரம்பித்தது தான் இது. அதுக்கப்புறம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதே கமிஷன் ஆஃபீஸில் எங்கள் பேரில் வந்து அவங்க மேடம் வந்து எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க.